வணக்கம் மக்களே. நான்வெஜ்னா மட்டன், சிக்கன் இதை தாண்டி எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு டக்கன்னு ஒன்று இருக்குங்க. என்னதான் டக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த குக்கர்லேயே வச்சுக்கலாங்க. டைரெக்டாக குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து பிரியாணி செலவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பட்டை, சோம்பு, கிராம்பு, அப்புறம் இந்த ஸ்டார் அனைஸு, கல்பாசி, அப்புறம் மராட்டி மொக்கு, இது ஏலக்காய், இது எல்லாத்தையும் வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா படபடன்னு வெடித்து வரட்டும். டக்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, டக்கோட ஃப்ளஷ்ஷு டக்கன் தானே, அதனால தாங்க அப்படி சொன்னேன். வாத்துக்கறி செய்ய போகிறோம். இப்போ இது கூட வந்து வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன் ஒரு 2 போல், அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கும் போது நம்ம கூட வந்து பச்சை மிளகா ஒரு 4 வந்து கீறி வச்சுருக்கேங்க, அதையும் இதோடு சேர்த்திக்கலாம். ஏன் வந்து டக்குக்கு வந்து இவ்வளோ மசாலா போடணுமா அப்படின்னா, டக்கு வந்து கொஞ்சம் கவிச்சி அடிக்கும்னு சொல்லுவாங்க, அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம போட வேண்டியதாக இருக்குது. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2-3 தக்காளி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கும் போது தான் நம்ம வந்து தக்காளி சேர்த்தணும். ஏன்னா வெங்காயம் நல்லா வதங்குனா தான் கரைஞ்சி வரும். அதுக்காக தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டுங்க நல்லா வதக்கி விட போகிறோம். தக்காளி வந்து அதனுடைய தோலெல்லாம் வெந்து ஓரளவுக்கு நம்ம மசிச்சு விடுற தன்மைக்கு வர அளவுக்கு வேகணும். அப்போ தான் வந்து இதோடைய கிரேவி வந்து நம்மளுக்கு அந்த ஒரு திக்னஸ் கொடுக்கும். ப்ளஸ் வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், உப்பு போட்டு லைட்டாக முடிஞ்சால் மூடி கூட வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சு எடுத்தோம்னாவே அதை நல்லா வதங்கி வந்துருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஓரளவுக்கு வதங்கி இருக்குது. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறோம். ஏன்னா அதிக அளவில் நம்ம வந்து இந்த மசாலா சேர்த்துறது நான் முன்னையே சொன்ன மாதிரி வாத்துக்கறியில் கவுச்சி அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி சேர்த்து சொல்கிறேன். பாருங்கள், இது நல்லா பெரட்டி விடணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஓரளவுக்கு இதானதுக்கப்புறமா இது கூட வந்து மல்லித்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கரம் மசாலா பொடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அது கூட வந்து நம்ம காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகாய் பொடி போடுறோம். நான் வந்து ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன், ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் அதனால். இப்போ இது கூட வந்து மஞ்சள் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா பொடி ப்ளஸ் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகான்ட்டு ஸோ இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா பிளெண்டாகி வர அளவுக்கு இதை வதக்கிட்டுங்க. இது கூட நம்ம புளிக்காத கெட்டி தயிர் வந்து நம்ம சேர்த்த போகிறோம். தயிர் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாத்தினுடைய அந்த கவிச்சி தன்மையை குறைக்கிறதுக்கு தான். ஏன் இதெல்லாம் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வாத்துக்கறியை சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட்டுக்கு மேலே அதோடைய ஸ்மெல் வருங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா தயிரை மசிச்சு விட்டு நல்லா வதக்கிக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம வாத்துக்கறியை இதோட போட்டுக்கலாம். போட்டுட்டுங்க வாத்துக்கறியை இந்த மசாலா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விடுங்க. இது குக்கர் கொஞ்சம் சின்னதாக போச்சுங்க, ப்ளஸ் வந்து கறி அதிகமாக இருக்குது. ஒரு வாத்து தாங்க பிடிச்சோம். ஒரு வாத்தே பார்த்தீங்கன்னா 1.5 கிலோவுக்கு மேலே வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக வந்து வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி ஒரு 6 விசில் போல் விட்டுக்கலாங்க. இப்போ விசில்லாம் தணிஞ்சிருச்சுங்க. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. இதில் வந்து என்னென்னா தண்ணியாட்ட தான் இருக்கும். நம்ம வந்து வெறும் மசாலா தான் போட்டிருக்கிறோம். இது திக் பண்ணுறதுக்கான எந்த ஒரு இதுவுமே போடலை. அதனால பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும் பாருங்கள். எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கையில் எடுத்து மசிச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வெந்திருக்குங்க. ஒரு 6 விசில்லையே நல்லா வெந்துருச்சு. இளம் வாத்து தான். இதில் தண்ணி மாதிரி இருக்கிறதுனால இதை கொஞ்சம் திக் பண்ணணும். அப்போ தான் அந்த கிரேவி பதத்துக்கு இருக்கும். நீங்கள் இட்லிக்கோ இல்லை வந்து சாப்பாட்டுக்கோ யூஸ் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 6-7 முந்திரி, கொஞ்சமாக கசகசா, இதை மூணையுமே போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம திரும்பவும் அடுப்பு பற்ற வச்சு அந்த வாத்துக்கறியை வச்சோம்னா கொதிக்கும். அந்த கொதிக்கிற ஸ்டேஜில் இதையும் ஊற்றிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தேங்காய் பாலும் கறியோட அதில் இருக்கிற தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிச்சு வரும்போது நம்மளுக்கு திக்காயிரும். எவ்வளோ நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம அடுப்பு பொறுத்து நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம்னா கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷம் அளவுக்காக இது வேகணும். வெந்துச்சுன்னா நல்லா அந்த பாருங்கள், இப்போ தண்ணியாட்டு இருக்குங்களா, இது வெந்து முடிக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிரும். இந்த மாதிரி திக்காக ஆனதுக்கப்புறம் இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு முடிஞ்சால் கொத்தமல்லி தூளை தலை தூவிக்கோங்க. தூவி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாத்துக்கறி வந்து இட்லிக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். வாத்துக்கறி இட்லி அப்படிங்கிறது வந்து அங்கங்கே போர்டு பார்க்கலாம். இந்த வேலூர் சைட்லாம் போனோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.